அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri cattle farm YouTube, Facebook, இன்ஸ்டாவில் நம்ம வந்து இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் ஆப்லையும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழு முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, வட இந்திய மாடுங்க. ஆறு மாதம் பத்து நாள் சினைங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்தில் நம்ம கொடுத்த மாடு தானுங்க. கறவைத்திறன் வந்து தலையீத்தில் கண்ணுக்கு போகவே ஒன்பது லிட்டர் பால் கறந்துருக்குறாங்க. இதோட கண்ணு தலையீத்தில் சாகிவால் கண்ணு, கிடாரி கண்ணு. அந்த வீடியோவும் இதற்கு அடுத்த பதிவில் விற்பனைக்காக வருதுங்க. பன்னிரெண்டு மாதங்கள் தெளிவாக கறந்துருக்குதுங்க. மாடு வந்து நெட்டீத்தா தலையீத்துலேயே பன்னெண்டு மாதம் கறவை கறந்துருக்குது. அதிகபட்ச கறவையாக கண்ணுக்கு போக ஒன்பது லிட்டர் பால் பீச்சிருக்கிறாங்க. ஆவரேஜாக நாலு ப்ளஸ் நாலு கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்திருக்காங்க. கண்ணு டாப் கிளாஸ் கண்ணு, சாகிவால் கண்ணு, கிடாரி கண்ணுங்க. இதற்கு அடுத்த விற்பனை பதிவில் அதுவும் வருதுங்க. மாடு இப்போ ஆறு பல்லுங்க, அது வந்து கடை பல்லுங்க, இன்னும் சிறு பல் நிற்கிது. ரெண்டாம் நீத்து ஆறு மாதம் பத்து நாள் சினைங்க. அவங்க மீண்டும் வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்காங்க. நம்ம சொல்கிறது கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க, பாலுக்கு நிற்கும். நெட்டித்தான் கறந்துருக்குது தலையீத்தில். இளம் மாடு, சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. நல்ல குவாலிட்டியில் வட இந்திய மாடு ரெண்டாம் நீத்து உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. ஏன்னா இது வந்து தலையீத்தில் ஐந்து மாதம் சினையில் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்தோமுங்க. அவங்க கொண்டு போய் கன்று போட்டு பன்னிரெண்டு மாதங்கள் தெளிவாக பீச்சி மீண்டும் நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. சினையும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கன்று டாப் கிளாஸ் கன்று, கிடாரி கண்ணுங்க. அவங்க சொல்லி போட்டது சாகிவால் சினை ஊசி தான் போட சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனால் சினை ஊசி போடுறவங்க அந்த அன்னைக்கு ஸ்டாக் இல்லாமல் வேறு ஊசி போட்டுட்டு சாகிவால் தான் போட்டேன்னு சொல்லி நம்ம அதை நம்பி ஒரு உத்தரவாதம் கொடுக்கூடாதுங்கிறக்காக தான் கண்ணுக்கு என்ன கன்று வேணாலும் போடலாம். பாலுக்கு நிற்கும், நாலு காம்பில் பால் வரும். இளம் இளம் மாடுங்க, நல்ல குணத்தில் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கேட்டுக்கலாமுங்க. இப்போ நீங்கள் ரெண்டாவதாக பார்க்குறது அந்த மாட்டோட கண்ணுங்க. பதிமூன்று மாதங்கள் ஆகுதுங்க கண்ணுக்கு. டாப் கிளாஸ் கண்ணு, சாகிவால் கண்ணு, கிடாரி கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாய் மாடு மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் நாலும் கருப்புங்க. காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. சாகிவால் காராம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. வட இந்திய மாடுகளில் வந்து இதை வந்து கப்பிலான்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்றவாறு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தெளிவான கன்று, கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு மாடும் கன்று வேணுனாலும் நல்ல பால் வர்க்கமான மாடு, அருமையான கன்று, கிடாரி கண்ணோட ரெண்டும் சேர்த்து எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இல்லை தனித்தனியாக மாடு தனியாக வேணும், கன்று தனியாக வேணுனாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வேணுனாலும் வாங்கிக்கலாமுங்க.
கன்று இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா தாய்மாடு நமக்கு சொல்கிறோம், எவ்வளோ நாள் கறந்துருக்குன்னு சொல்கிறோம், தலையீத்துலேயே எவ்வளோ கறவை இருந்திருக்குங்கிற விவரமும் தெரியுது. இந்த கன்றும் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் விழுந்திருக்குது. காம்புகள் நல்ல மொட்டு காம்புங்க. இப்போ ரெண்டு இன்ச் காம்பு இருக்குதுங்க. தெளிவாக இருக்குங்க கன்று. நாளைக்கு வச்சுருந்தாலும் ஒரு பத்து ஈத்து பதினஞ்சு ஈத்துக்கு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான கன்னாக வந்து சேருங்க, மாடாக வந்து சேரும். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை மற்ற விவரங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கண்ணுக்கு பதிமூணு மாதம் ஆகுது. மாடு ஆறு மாதம் பத்து நாள் சினையில் இருக்குதுங்க. ரெண்டு வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். விலை நில நிலவரம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் உறுதி பண்ணிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க. தலையீத்தில் இது வந்து எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. தார்பார்க்கரும் காங்கிரேஜும் கிராஸுங்க மாடு. ஈன்னா மூணாவது ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இதுவும் கறவை வந்து அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது லிட்டர் பால் கறந்துக்கலாம். காலையில் வேணாலும் மாலை வேணாலும் மதியம் பாலுக்கு வேணால் கூட இடைப்பட்ட நேரம் கண்ணை உழுத்து விட்டு கூட பால் கறந்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. மாடு மதுரையில் இருந்ததுங்க. நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடு. இப்போதைக்கு மூணாவது ஈத்துங்க. இருபது நாள் அவங்க கன்று போட கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். இந்த மாட்டிற்கு வட இந்திய கன்று போடுறதுக்கு பொதுவாக நாட்டு கன்று திமிழுள்ள கன்று போடுறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோங்க. ஏன்னா அவங்க வந்து சொல்லி செக் பண்ணி தான் செமன் போட்டிருக்கிறாங்க. அதனால் உறுதியாக நாட்டுக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். ஈத்து மூணாம் ஈத்து இருபது நாள் அவங்க கன்று போட. சினை ஒன்பது மாதங்கள்ங்க. கறவை திறன் அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறக்கும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நல்ல கறவை திறனில் மாடு எதிர்பார்க்குறீங்க, நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதத்தோட கால் அணைக்காமல் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி தரத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனா கூட எப்போ வேணாலும் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. நாலு காம்பில் பால் வரும், நாட்டுக்கன்று போடும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கன்று போட்டால் ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்கறதுங்க ஒரு ஈத்து ஈனிய ரெண்டு பல் போட்ட காராம்பசு மாடுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. இதனுடைய காலக்கண்ணு வந்து போன ஈத்து காராம்பசு கன்று காலக்கண்ணுங்க. கண்ணு மாடாக இளம் மாட்டில், அதாவது பல்லு போடாமல் நல்ல கறிப்பிடித்தத்தோட தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. வாங்கி அங்கே கொண்டு போய் ஆட்களோட பராமரிப்பில் விட்டதுனால மாடு ரொம்ப இழைச்சி போச்சுங்க. தலையீத்தில் ஒன்றரை ஒன்றரை லிட்டர் தெளிவாக கறந்துருக்குறாங்க. இப்போது மீண்டும் மயில காளைக்கு நம்ம தான் இனச்சேர்க்கை பண்ணி ஒரு அஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் தலையீத்தில் கறந்துருக்குது. ரெண்டு பல்லு காராம்பசுங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்து. காளைக்கு மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி அஞ்சு நாட்கள் ஆகுதுங்க. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஒரு கன்றுக்குட்டி வாங்குகிற விலையில், காராம்பஸ் கன்று வாங்குகிற விலையில் ரெண்டு பல் போட்ட ஈத்து போட்ட கறவைக்கு ஒழுக்கமாக நின்று காராம்பஸ் மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கும் பொழுது அப்படியே ரொம்ப செட் பிளாக்கில் நல்ல தெளிவில் கறிப்பிடித்தோடு பயங்கரமாக இருந்திருக்குதுங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதத்தில் மாடு வந்து பராமரிப்பு இல்லாதனால ரொம்ப எலும்பு எலும்புந்தோலாக வந்துருச்சுங்க. இதே மாட்டை மீண்டும் கறிப்பிடித்தம் பண்ணி தெளிவு பண்ணுறதுக்கு தொண்ணூறு நாளில் பண்ணிடலாமுங்க. நம்ம ஐவர்மெக்டின் லாங் ஆக்டிங் இன்ஜெக்ஷன் கால்நடை மருத்துவர் வர சொல்லி மாட்டுக்கு போட்டிருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக மாட்டுக்கு குடல் புழு நீக்கம் நாலு மாதத்துக்கு பண்ண வேண்டியது இல்லைங்க. ரெண்டு நேரம் அடர் தீவனம் முறையாக கொடுத்து நல்லா பக்குவம் பண்ணால் மூணே மாதத்தில் இந்த எலும்புகள்லாம் மேவி தெளிவாயிரும். விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். காங்கைங்கன்று போடும். இதே சனை உறுதியாக இருந்தால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், ரெண்டே பல்லுங்க. ஐந்தாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க. ரெண்டாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ரெண்டு ஒரு நாளில் கன்று ஈனிருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. இப்போ மாடு நம்மகிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆயிடுச்சுங்க. வந்த அன்னைக்கு மடி ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்றைக்கி மடி ரொம்ப நல்ல மடி விட்டுருச்சுங்க. ரெண்டு ஒரு நாளில் கண்ணாகக்கூடிய மாடு, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை. தலைச்சனில் மூணு மூணு ஆறு லிட்டர் பால் பீச்சிருக்கிறாங்க. இந்த ஈத்து இருக்கிற மடி செட்டுக்கு நம்ம ஒரு நாலு மூணு ஏழு வரைக்கும் கூட கறக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. தொட்டு நீவறதுக்கு அனுமதிக்குங்க.
ரெண்டாம் நீத்து பல்லு கடைமுளைப்பு, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, ஒன்பது மாதம் சினை, கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். தலையீத்தில் மூணு மூணு கறந்துருக்குது. இந்த ஈத்தில் ஒரு லிட்டர் கூட சேர்ந்து கறந்து பார்க்கலாமுங்க. விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எந்த மாடாக இருந்தாலும் கண்டிப்பாக இருக்குங்க. அதன் பிறகும் மாடு கறவைக்கு நிற்கல, தொந்தரவாக இருக்குதுன்னா வீடியோவாக அனுப்புங்க. நூறு சதவீதம் வேறு மாடு உங்களுக்கு மாற்றி கொடுக்குறோமுங்க. அடுத்தது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. பதிமூணு மாதம் ஆச்சுங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸ் கிடாரி கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை மட்டும் கொஞ்சம் காங்கிரேஜ் டைப்பில் இருக்கும், உயரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தஞ்சாவூரும் காங்கிரேஜும் கிராஸ் கிடாரி கன்று. பதிமூணு மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளவு இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல்வாகு, கண்ணு தெளிவான கண்ணு, கிடாரி கன்று. ரெண்டு நாட்டு இனங்கள் கலப்பாக இருக்கிறதுனால பால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கெட்டித்தன்மை அதிகமாக இருக்குங்க. நல்ல குணத்தில் இருக்குது, லோ பட்ஜெட்டில் இருக்குது. பால் தேவைக்காக கன்றுக்குட்டி வாங்கணும், நாட்டுக்கண்ணாக இருக்கணும், நல்ல திமிழோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். வயது பதிமூன்று மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. சந்தை மதிப்பாகவே இந்த விலைக்கு கிட்டத்தட்ட விற்குங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி வச்சுக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. கன்று காலக்கண்ணுங்க. நேற்று மாலை ஈனுச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதுலேருந்து தான் மாட்டினோட உரிமையாளர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் சீம்பால் வந்து கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கிறனால வீடியோ தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு மட்டும் நம்ம அணைச்சி கறக்குறோங்க. நல்ல பைப் காம்புங்க. உட்காந்தா ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் கறந்துட்டு எந்திரிச்சிருக்கலாம். சீம்பால் மட்டுமே ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருந்ததுங்க. கன்று நாட்டு கன்றுங்க, காலை கன்று, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க. சீம்பால் மட்டுமே ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருந்தது. கன்று நம்ம சீம்பால் கறந்து மீண்டும் கண்ணை முளைச்சதுக்கப்புறமும் ஒரு ஒன்று ஒன்றரை லிட்டர் கறந்தோங்க. இயல்பான கறவை ஒரு ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் கறவை கொண்டு வரலாமுங்க. மூணாநீத்து மாடு மாடு நல்ல மேப்பில் நல்லா தெளிவாக வச்சுருந்தாங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாநீத்து, காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸு, கன்று காலக்கன்று நேற்று மாலை ஈனியதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. உங்கள் இடத்துக்கு வந்தால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மட்டும் அணைச்சி கறந்தால் அதுக்கப்புறம் இயல்பாக கறந்துக்க முடியும். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எட்டுலேருந்து அதிகபட்சம் பத்து லிட்டர் கறவைக்கு கொண்டு வரலாம். விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் வந்து கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. நாலு லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலனாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாமுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு விவரங்கள் கேட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.